வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ ஒரு பத்மவியூகம் என்ற ஒரு கதை, சிறுகதை. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வாலாஜாபாத் தாண்டி வடக்கு பக்கமாக பிரியும் ஒரு சாலையின் இடுக்கில் அமைந்துள்ள ஒரு ஊர் தான் சேத்த சேத்துக்குப்பம் என்ற ஊர் இருக்கிறது. பிச்சை போட ஊர் இருக்கிறது, வாங்கி கொள்ள என்ற கதையாக இந்த ஊரில்தான் ஏழை குடும்பத்தில் நம்ம முருகேசன் பிறந்தான். இந்த ஊரில் நாகரிகம் தெரியாதவங்க தான் வாழ்ந்தாங்க. அது ஒரு பட்டிக்காடு என்றால் பட்டிக்காடு அப்படி ஒரு பட்டிக்காடு. பட்டிக்காட்டானுக்கு கிழிஞ்ச துப்பட்டி தான் பீதாம்பரம் என்ற கதையாக முருகேசனின் அப்பன் சோலை வறுமையிலேயே காலத்தை தள்ளினான். வறுமைக்கு மூதேவியும் செல்வத்துக்கு ஸ்ரீதேவியும் என்ற கதையாக முருகேசனின் அப்பன் குப்பை பொறுக்கி காலனா அரையணாவுக்கு விற்று குடும்பத்தை நடத்தினான். பாவம், உழைச்சி உழைச்சி ஓடாய் போய் அவன் அப்பன் சோலை ஒரு மழைக்காலத்தில் செத்தே போனான். தரித்திரன் சந்தைக்கு போனால் தங்கமும் பித்தளையாகும் என்ற கதையாக முருகேசன் அப்பன் விட்டு சென்ற குப்பையை பொறுக்கும் தொழிலில் கொடிகட்டி பறக்க நினைத்தான் முருகேசன். ஆனால் விதி யாரை விட்டது? எவ்வளோ உழைச்சாலும் சம்பாதனை குறிச்சலாவே குறைச்சலாவே இருந்தது. பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்ற கதையாக இவன் அம்மா கன்னி அம்மாவும் செத்து போனாள். பத்து வயசுலேயே அனாதையானான் முருகேசன். அப்பா கற்றுக் கொடுத்த குப்பை காகிதம் பொறுக்கும் தொழிலை செஞ்சு சம்பாதித்து சாப்பிட்டான். மழைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்காதவனாக வளர்ந்தான் முருகேசன். அதனால்தானோ என்னவோ படிக்கிற பிள்ளைகளை பார்க்கிற போதெல்லாம் அவனுக்கு மனசில் ஒரு ஏக்கம், இனம் புரியாத வருத்தம். காலங்காத்தாலே ஊரில் இருக்கிற பொது மேடையிலே வந்து உட்கார்ந்து தான் பொறுக்கிட்டு வந்த குப்பை காகிதங்களில் ஒன்றிரண்டை எடுத்து வந்து போகிற வருகிற பள்ளி பிள்ளைகளை அழைத்து அதில் உள்ள விஷயங்களை ஆர்வத்தோடு படிக்கச் சொல்லி கேட்பான். அந்த பிள்ளைகளும் சந்தோஷமாக படித்து காண்பிப்பார்கள். ஆசை இருக்கிறது ஆனை மேலே ஏற, அம்சம் இருக்கிறது கழுதை மேய்க்க என்ற கதையாக தான் படிக்கலை என்றாலும் படிக்கிற பிள்ளைகள் மூலமாக படிக்க வச்சு கேட்கறதுல முருகேசனுக்கு ஒரு அலாதியான சுகம் இருந்தது. சில சமயம் அந்த பிள்ளைகளை வைத்தே மண்ணில் எழுதி பழகினான். பசித்தவனுக்கு பால் அன்னம் விட்டால் போல பள்ளிக்கூடத்துக்கு போகும் பிள்ளைகளுக்கெல்லாம் தினம் தினம் முக்கியமான வேலையே முருகேசனுக்கு எழுத கற்றுக் கொடுப்பது தான். அவனுக்கு காலையிலேயே போட்டி போட்டுக்கொண்டு எழுத கற்றுக் கொடுத்தார்கள். இப்படியே சில காலம் சென்றது. முட்டுப்பட்டு ஜெயம் வருமானால் குட்டுப்பட்டால் குறைவு என்ன என்ற கதையாக பிள்ளைகளை எதை சொல்லிக் கொடுத்தாலும் மாணவன் போல பொறுப்பாக எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டான் முருகேசன். உந்தி முதலா முந்தி வழி தோன்றித் தலையினும் இடரினும் நெஞ்சினும் நிலைஇப் பல்லும் இதழும் நாவும் மூக்கும்.
அன்னமும் உளப்பட என் முறை நிலையான் உறுப்புற்றமை நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லும் காலைப் பிறப்பின் ஆக்கம் வேறு வேறியல திறம்படத் தெரியுங் காட்சியான தொல்காப்பியம் எழுதிகரப் பிறப்பியல். தொல்காப்பியருக்குரிய எழுத்துக்களின் பிறப்பியல் முருகேசனுக்கு தொல்காப்பியமே தெரியாத சின்னஞ்சிறுவர்கள் வகுப்பெடுத்தனர். தினத்தந்தி படிக்கும் அளவிற்குத் தேறிவிட்டான் முருகேசன். முருகேசன் பழைய பேப்பர்களை எல்லாம் பேரீச்சம்பழம், ஐஸ், புளி, பூண்டு, வெல்லம் போன்ற பொருள்களைக் கொடுத்து பண்டமாற்று வியாபாரம் செய்து வாங்கிக் குவித்தான். வெல்லத்தைக் காட்டி பிள்ளைகளை அழைத்தானாம் என்ற கதையாக முருகேசனுக்கு வியாபாரம் நல்லாவே நடந்தது. இப்போது முருகேசன் வாங்கும் பேப்பர்களில் பழைய பாடப்புத்தகங்கள், கல்லூரி புத்தகங்கள் அல்லது ஏதாவது கதை புத்தகங்கள் என்று வந்துவிட்டால் அவைகளை தனித்தனியே பிரித்து வைத்துக் கொண்டு உதிரி பேப்பர்களை மட்டும் எடை போட்டு விற்று வந்தான். ஒரு நாள் தெருவழியே ஒரு பெண் தனது பதினோராவது வயது பிள்ளையை அழைத்துச் சென்றாள். அவன் அழுது கொண்டே வந்தான். இதைப் பார்த்ததும் முருகேசன், ஏம்மா பிள்ளையை அழ வைக்க வச்சு அழைச்சிக்கிட்டு போறே என்றான். இதற்குள் அவன் அவள் அது ஏன் கேட்குறீங்க, இவன் ஆறாம் வகுப்பு படிக்கிறான், புத்தகம் வாங்க காசு இல்லை, அதனால் வாத்தியார் அடிச்சிட்டாங்க. அந்த காலத்தில் புத்தகங்களை காசு கொடுத்து தான் வாங்கணும். இந்த காலத்தில் ஏழை பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்திலேயே கொடுத்துட்றாங்க. குதித்து குதித்து மாவு இடித்தாலும் குந்தாணிக்கு ஒரு கொழுக்கட்டை கிடையாது என்ற கதையாக ஏழைங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் வயிற்றுக்கு சோறு என்ற அளவுக்கு உன்னை பிடி என்னை பிடின்னு இருக்கும். பாவம் அந்த பெண் என்ன பண்ணுவா? முருகேசன் அந்த பையனை கூப்பிட்டான். டேய் தம்பி இங்கே வா என்று அழைத்தான். அவனும் வந்தான். உள்ளே அழைச்சிட்டு போய் பிரித்து வச்ச பழைய பள்ளி புத்தகங்களை காட்டி, இதில் உனக்கு தேவையானது ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோ என்றான். அந்த பையன் கண்களை அகலமாக விரித்து ஆசையும் ஆர்வமுமாக அந்த பழைய புத்தக குவியலை கிளறினான். ஆச்சரியம், அவனுக்கு தேவையான புத்தகங்கள் எல்லாம் கிடைச்சாச்சு. ஆனால் பழசாவும் கிழிஞ்சதாகவும் இருந்தது. குதிரை ஏறி என்ன கோணக் கொம்பு கூதி என்ன, ஏழைக்கும் கீர்த்திக்கும் வெகு தூரம் என்ற கதையாக அவனுக்கு கிடைச்சது எல்லாமே பழைய புத்தகங்கள் தான். காடும் செடியும் இல்லாத ஊருக்கு கழுதை முள்ளி கற்பக விருட்சம் என்ற கதையாக அந்த பையன் அளவில்லா சந்தோஷப்பட்டான். அந்த பெண் பெண்ணும் நிம்மதி பெருமூச்சு விட்டு முருகேசனை பார்த்து, ஐயா நான் எவ்வளோ பணம் கொடுக்கிறது என்று கேட்டான். முருகேசன், அட போம்மா, காசாவது பணமாவது, பிள்ளைய நல்லா படிக்க வை, எனக்கு வயசாகி நான் கிழவனா ஆயிட்டா என்னை கஞ்சி ஊற்றி காப்பாற்ற சொல்லு தாயி என்றான். அவளும் சந்தோஷத்தில் அப்படியே செய்கிறேனப்பா ஐயா என்று சொல்லி நடந்தாள். முருகேசன் சந்தோஷப்பட்டான். கொஞ்ச நாள் போனதும் முருகேசன் கிட்ட பழைய பள்ளிக்கூட புத்தகங்கள் கிடைக்குதுன்னு கேள்விப்பட்டு நிறைய பேர் வந்தாங்க. காய்ந்த மரம் மலர்ந்து நிற்கும், நற்குணம் உடையவர் தனித்து நிற்பர் என்ற கதையாக வந்தவருக்கெல்லாம் முருகேசன் பழைய புத்தகங்களை வாரி வாரி வழங்குகிற வள்ளலாகிட்டான். வாழ்க்கை சக்கரம் சுழன்றது. முருகேசனுக்கு வயசு இருபத்தைந்தானது. விசிறிக்கு விசிறிக்க காற்றும் வேள்விக்கு பணமும் எங்கிருந்தாலும் வரும் என்ற கதையாக முருகேசனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்தது. முருகேசனுடைய நல்ல குணங்களையெல்லாம் கேள்விப்பட்டு பக்கத்து ஊரான அபிமிச்சேரியிலிருந்து சடையாண்டி என்பவன் தன் பெண்ணான செல்லியம்மாவை வலிய வந்து முருகேசனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்கிறேன் என்றார். முருகேசனும் சம்மதிச்சான். கல்யாணம் கனஜோராக நடந்தது. நன்மை செய்தார் நல்லதே அடைவார் என்ற கதையாக செல்லியம்மா முருகேசனுக்கு நல்ல பெண்டாட்டியானாள். புள்ள குட்டி எதுவும் பெத்துக்காமலேயே முருகேசன் வீட்டில் காலை மாலை பள்ளி பிள்ளைகளின் படையெடுப்பு ஜே ஜே என்று இருந்தது. அந்த பிள்ளைங்களையெல்லாம் முருகேசன் தனக்கு பிறந்த பிள்ளைகளாகவே பார்த்தான். முருகேசன் அந்த பிள்ளைகளையெல்லாம் பெருமிதத்தோடு பார்ப்பான். தங்களுக்கு தேவையான புத்தகங்களை உரிமையோடு எடுத்துச் செல்வது பெருமையாக இருந்தது. அவரிடம் அவன் காசு எதுவும் வாங்கவே இல்லை. குதிரை இருப்பு அறியும் கொண்ட பெண்டாட்டி குணமறிவாள் என்ற கதையாக செல்லியம்மாளும் கணவனுக்கு ஒத்தாசையாகவே இருந்தாள். இலவசமாக புத்தகங்கள் கொடுத்த கொடுத்தது போக மீதி உள்ள பேப்பர்களை கடையில் போட்டு பணம் வாங்கி வருவான் முருகேசன். அந்த பணம் இருவரின் சாப்பாட்டு செலவுக்கே உன்னைப்படி என்னைப்படி என்ற கதையாக இருக்கும். இருந்தாலும் முருகேசன் செல்லியம்மாவும் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனே கழித்தார்கள். வறுமையுள்ள இவர்கள் வாழ்க்கையில் பொறுமைக்கு குறைவே இருக்காது என்ற கதையாக இவ்விருவருமே ஒருவரை ஒருவர் அனுசரித்து வாழ்ந்தார்கள். சில காலம் சென்றது. முருகேசனுக்கும் செல்லியம்மாவுக்கும் அடுத்தடுத்து ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு ஆண் என இரண்டு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. எப்பொழுதுமே சேட் சோற்றுக்கு லாட்டரி அடிப்பவர்களுக்கு கடவுள் புத்திரஸ்தானத்தில் குறைவே வைப்பதில்லை. எனவே முருகேசன் செல்லியம்மாவும் தம்பதிகளுக்கு மூன்று குழந்தைகள். வாகனம் உள்ளவன் நடக்க அஞ்சான், பால் உள்ளவன் புத்திக்கு அஞ்சான் என்ற கதையாக முருகேசன் பிள்ளைகளை வளர்க்க அஞ்சவே இல்லை. அவைகளும் கிடுகிடுவென வளர்ந்தன. பழைய பேப்பர் வியாபார சம்பாத்தியத்தை மட்டுமே வைத்து பிள்ளைகளை நல்ல தரமான பிள்ளை பள்ளிகளில் சேர்த்து படிக்க வைத்தான். ஊர் பிள்ளைகளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்ற கதையாக நிறைய பிள்ளைகள் தங்கள் வீட்டிற்கு வந்து படிப்பில் அக்கறை காட்டி புத்தகங்கள் எடுத்து செல்வதை பார்த்து முருகேசன் பிள்ளைகளும் நன்றாகவே படித்தனர். தாயைப் போல பிள்ளை நூலைப் போல சேலை என்ற கதையாக முருகேசனுடைய பெண் மட்டும் சரியாக படிக்கவில்லை. அதன் மண்டையில் படிப்பு ஏறவில்லை. இருந்தாலும் வீட்டு வேலைகளை வீட்டு வேலைகளாகட்டும் முருகேசனுடைய பேப்பர் வியாபாரத்திலாகட்டும் படிசிட்டியாகவும் அதிக சுறுசுறுப்புமாகவும் உழைத்தாள். இந்த பிள்ளைகள் படிப்பே கதியென்று இருக்க இந்த பெண் உழைப்பே கதியென்று குடும்பத்தை தாங்குகிறாளே என்று முருகேசன் மகிழ்ச்சி அடைந்தான். ஒரு பக்கம் தந்தையின் உழைப்பு, இன்னொரு பக்கம் தாயும் உடன் பிறந்தவர்களும் செய்யும் உபசரிப்பு. பிள்ளைகள் எந்த கவலையுமின்றி படித்தார்கள். நின்ற வெள்ளத்தையும் வந்த வெள்ளத்தையும் கொண்டு போனது நின்ற வெள்ளத்தையும் வந்த வெள்ளம் கொண்டு போனது என்ற கதையாக முருகேசன் மனைவி செல்லியம்மா ஒரு சிவராத்திரியின் போது திடீரென்று மாரடைப்பில் பிராணனை விட்டாள். முருகேசன் கதிகலங்கி போனான். இட்ட குழையும் கெட்டது என்ற குடியும் கெட்டது என்ற கதையாக பிள்ளைகள் இருவரும் நன்றாக படித்து சம்பாத்தியத்தில் திளைக்க இருந்த தருணத்தில் செல்வாக்கு குபேர சம்பத்தும் வர இருந்த தருணத்தில் செல்லியம்மாள் செத்தது அந்த குடும்பமே கதிகலங்கி தவித்தது. முருகேசன் செய்வதறியாது திகைத்தான். கசந்தாலும் பாகற்காய் காறினாலும் கருணைக்கிழங்கு கசந்து வந்தவன் கண் துடையே என்ற கதையாக கதிகலங்கி போன முருகேசனுக்கு பிள்ளைகளெல்லாம் ஆறுதல் கூறினார்கள். செல்லியம்மாவின் சடலம் அளவற்ற கண்ணீரை கணவனிடமும் பிள்ளைகளிடமும் காணிக்கையாகப் பெற்று அவள் வாழ்ந்திருந்த வீட்டை விட்டு வெளியேறி சுடுகாடு சென்று எரிந்து சாம்பலாகிப் போனது. முருகேசன் பித்து பிடித்தவன் போலானான். கண்ணைக் கொடுத்த தெய்வம் கண்ணைக் கொடுத்த தெய்வம் கோலைக் கொடுத்தது என்ற கதையாக செல்லியம்மாள் செத்தபின் அவள் பெற்ற பெண் அஞ்சலை செல்லியம்மாளைப் போலவே உழைத்து குடும்பத்தைக் காப்பாற்றும் பொறுப்பினை ஏற்றாள். புளியம் பழத்துக்கு புளிப்பு மிகுந்துவிட வேணுமா என்ன என்ற கதையாக அந்த பெண் அவள் அம்மாவைப் போல குடும்பத்தை கட்டிக் காத்தாள். சகோதரியின் தயவில் வயிற்றுப் பசியில்லாமல் வாழ்ந்தார்கள் பிள்ளைகள். சில காலம் பித்து பிடித்தாற் போல இருந்த முருகேசன் பெண்ணின் பூரிப்பான சேவையால் மனம் ஆறுதலடைந்து செல்லியம்மாள் இழப்பை சிறிது சிறிதாக மறந்து மீண்டும் பேப்பர் வியாபாரம் செய்தான். நிறைய பிள்ளைகள் வந்து படிக்கிற புத்தகங்களை ஆர்வத்துடன் தேடி தேடி எடுத்துச் செல்வதைப் பார்த்து கவலையெல்லாம் மறந்தான். யார் யாருக்கு என்னென்ன புத்தகங்கள் வேண்டும் முருகேசன் தேடி எடுத்துக் கொடுக்கும் அளவிற்கு முருகேசனுக்கு பொது அறிவு வளர்ந்தது. வெள்ளம் பள்ளத்தை நாடும், விதி புத்தியை நாடும் என்ற கதையாக முருகேசன் இப்பொழுது பி. ஹெச். டி. பட்டம் பெறும் ஆய்வு மாணவர்களுக்கான புத்தகங்களை கூட இனவாரியாக பிரித்துக் கொடுக்கும் அளவிற்கு வளர்ந்து விட்டான். தேன்கூட்டை நோக்கி தேனீக்கள் படையெடுப்பது போல முருகேசனின் வீட்டை நோக்கி பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என படையெடுக்க ஆரம்பித்து விட்டனர். அந்த குறுகலான வீட்டில் புத்தகங்களை பிரிவு வாரியாக முருகேசன் அடுக்கி வைத்திருந்தான். வேடர் கையில் அகப்பட்ட தேன்கூடு போல மாண மாணவிகளுக்கு முருகேசன் வீடு அமைந்தது. முருகேசனின் மகளும் தன் அப்பா அந்த அளவிற்கு வேலை சேவை செய்கின்றாரே என்ற பெருமையாக இருந்தது. வந்தவர்களுக்கெல்லாம் அந்த பெண் டீ போட்டு கொடுத்து உபசரித்தாள். வந்த மாணவர்கள் எல்லாம் அக்கா அக்கா என்று அஞ்சலையை சொந்தம் கொண்டாடினார்கள். மொத்தத்தில் அனைவருக்கும் தன் சொந்தக்காரர்களைப் போலவே பாவித்தாள். தங்கம் புடத்தில் வைத்தாலும் தன் நிறம் போகாது என்ற கதையாக தகப்பன் முருகேசன் போலவே அவள் நல்ல குணம் கொண்டவளாக இருந்தாள். ஒரு பக்கம் மகளின் உழைப்பும் உபசரிப்பும், மறுபக்கம் இரண்டு மகன்களின் கல்வி முன்னேற்றமும், இவைகளுக்கு மத்தியில் முருகேசனிடம் புத்தகம் எடுத்துச் சென்றவர்கள் பூ, பழம், இனிப்பு சகிதமாக வீட்டிற்கு வந்து தங்கள் மகிழ்ச்சியையும் விசுவாசத்தையும் காட்டிச் செல்வது என முருகேசனின் வாழ்க்கை முற்றிலும் மகிழ்ச்சி நிறைந்த சொர்க்கமாகவே மாறிவிட்டது. மலையத்தனை சாமிக்கு கடுகத்தனை கற்பூரம் என்ற கதையாக அவ்வளோ பெரிய படிப்புக்கு உதவி செஞ்ச முருகேசனுக்கு பூவும் பழமும் இனிப்பையும் மட்டுமே காணிக்கையாக கொடுத்தார்களே என்று முருகேசன் நினைத்ததில்லை. அவர்கள் வெற்றிலே வெற்றி வெற்றியில் நாமும் பங்கு கொண்டு பெற்றிருக்கிறோம் என்ற பெருமிதத்தை மட்டுமே அவன் பெருமையாக கருதினார்கள். இப்படியே முருகேசன் சேவை நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருந்தது. திடீரென்று ஒரு நாள் மூத்த மகன் மிகவும் சந்தோஷத்துடன் ஓடோடி வந்து, அப்பா அப்பா, நான் மகிழ்ச்சியான செய்தியோடு வந்திருக்கிறேன் அப்பா என்றான். முருகேசன் முகமெல்லாம் மலர்ந்தது. என்ன என்ன என்றான். அந்த மகன் மூச்சிரைக்க ஓடி வந்தால் ஏற்பட்ட மகிழ்ச்சியினை சற்று தனியே வை, பிறகு சொன்னான். என்ன இப்பொழுது கலிபோர்னியாவில் வேலை கிடைத்திருக்கிறது என்றான். தன் தம்பிக்கு வேலை கிடைத்ததை எண்ணி அந்த பெண் அஞ்சலை அளவில்லாத குதூகலத்துடன் கைத்தட்டி மகிழ்ந்தாள். அவசர அவசரமாக சென்று கை நிறைய சர்க்கரை அள்ளி வந்து அவன் வாயில் கொட்டினாள். சர்க்கரை பாவு தோண்டியிலே தாழ்வாக மொண்டாலும் தித்திப்பு, மேலே மொண்டாலும் தித்திப்பு. இந்த கதையாக தன் தன்னை வெளிநாட்டில் வேலை கிடைத்தது அவளைப் பொறுத்தவரை சந்தோஷம்தான். ஆனால் அவன் தகப்பன் முருகேசன் விக்கித்து நின்றான். ஏனெனில் தன்னுடைய வயோதிக காலத்தில் தன்னை உட்கார வைத்து சோறு போடுவதோடு மட்டுமில்லாமல் உடனிருந்து கடைசி காலத்தில் தன்னை தாங்குவான் என்று பார்த்தால் அவன் கடல் கடந்து செல்கிறான். வாழ்த்தி அனுப்புவதா வேண்டாம் என்று சொல்வதா என்று திண்டாடினான் முருகேசன். வேலைக்கு உதவாத பிள்ளை தாழங்காய்க்குச் சரி என்ற கதையாக அவன் வெளிநாட்டு வேலையில் மிகுந்த அக்கறை காட்டுவது அவன் கண்களில் தெரிந்தது. எனவே வேறு வழியே இல்லாமல் சம்மதித்தான். அவனும் ஒரு சுபநாளில் பாஸ்போர்ட் விசாவெல்லாம் வாங்கி அப்பனிடமிருந்த கொஞ்ச நஞ்ச காசையும் பிடுங்கிக் கொண்டு விமானத்தில் பறந்து கலிபோர்னியா போய் சேர்ந்தான். சில காலம் சென்றது. முருகேசனுக்கு அடுத்து ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. பேப்பர்களைப் போட்டுவிட்டு நூற்றி இருபது ரூபாயை எண்ணி பாக்கெட்டில் திணித்துக் கொண்டு துடி துருப்பிடித்த சைக்கிளில் வீடு வந்தான் முருகேசன். இளைய பிள்ளை மிக மகிழ்ச்சியுடன் காத்திருந்தான். அப்பா, நம்ம குடும்பத்துக்கு இனிமேல் நல்ல காலம்பா. இனிமே நீ பேப்பர் வியாபாரம் செய்ய வேண்டாம். நானும் அண்ணனும் சம்பாதித்து பணம் அனுப்புகிறோம். எனக்கு துபாயில் வேலை கிடைத்திருக்கிறது என்றான். இதை கேட்டு அரண்டு போனான் முருகேசன். முதல் பிள்ளைக்கு கலிபோர்னியாவில் வேலை, இரண்டாவது பிள்ளைக்கு துபாயில் வேலை. நல்ல வேளை பெண்ணை சரியாக படிக்க வைக்கவில்லை. அவளும் படித்திருந்தால் ஆஸ்திரேலியாவோ ஐரோப்பாவோ வேலைக்கு போகிறேன் என்று சொல்லியிருப்பாள். அவளாவது மிஞ்சினாளே என்று முருகேசன் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு அவளையும் வழிகாட்டி அனுப்பினான். அவனையும் வழி வழிகூட்டி அனுப்பினான். இன்னொரு தம்பிக்கு வேலை கிடைத்ததில் அவ்வளவாக அந்த பெண்ணுக்கு மகிழ்ச்சி இல்லை. ஏனெனில் எல்லோரும் போய்விட்டால் வீடு வெறிச்சென்று போய்விடும். தலையில் எழுதிரு கால தலையில் எழு எழுத்திருக்க தந்திரத்தாலா வெல்ல முடியும் என்ற கதையாக அவனும் துபாய் போய் சேர்ந்தான். என் பிள்ளைகள் இருவரும் கலிபோர்னியாவிலும் துபாயிலும் வேலை செய்கிறார்கள் என்று சொல்வதற்கு பெருமையாகத்தான் இருக்கிறது. ஆனால் வீடு வெறிச்சோடி கிடப்பதை காணும்போது முருகேசனுக்கும் அஞ்சலைக்கும் மனம் தாங்கவில்லை. நாட்கள் நகர்ந்தன. பிள்ளைகள் நிறைய பணம் அனுப்பினார்கள். வசதியாக வீடு கட்டி கொள்ள சொன்னார்கள். அடிக்கடி போனில் பேசினார்கள். எல்லாம் பெருமையாகத்தான் இருக்கிறது. ஆனால் வீட்டில் நிலவும் வெறுமையை எப்படி போக்குவது? இருந்தாலும் முருகேசன் தன் பேப்பர் தொழிலை விடவில்லை. அவன் மகளும் வசதியும் வாய்ப்பும் இருந்தும் வழக்கமான ஏழைக்குரிய சமையலைத்தான் செய்து போட்டாள். அதுவே முருகேசனுக்கு சற்று ஆறுதலை தந்தது. பணம் சேர்ந்து கொண்டே இருந்தது. பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழக மாணவர்களும் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருந்தார்கள். முருகேசனும் பிரதிபலன் பார்க்காம பாராமல் உதவி செய்து கொண்டுதான் இருந்தான். அந்த வட்டாரத்தில் முருகேசனை எல்லோரும் புத்தக தாத்தா என்றே அழைத்தார்கள். அப்போதுதான் அவனுக்கு அந்த இடி போன்ற சோதனை நிகழ்ந்தது. அந் எந்த மகளை பார்த்து ஆறுதலுடன் நாட்கள் கழித்து கொண்டிருந்தானோ அதே மகள், அருமை மகள் ரத்தம் ரத்தமாக வாந்தி எடுத்தாள். பதறிப்போன முருகேசன் அலறி அடித்து கொண்டு அவனை அப்படியே வாரி எடுத்துக்கொண்டு மருத்துவமனை ஓடினான். எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுத்தான். அவளுக்கு விலா எலும்பில் உள்ள கேன்சர் கட்டியாம். ஆஸ்பத்திரியில் டாக்டர் இதை சொன்னவுடனே கட்டிடமே நடுங்கும்படி முருகேசன் கத்தை கதறினான். தேர் இருக்கிற மட்டும் அலங்காரம், தேர் போனால் அலங்கோலம் என்ற கதையாக தனக்கென்று ஆதரவாயிருந்த மகள் அஞ்சலையையும் யமன் வாயில் பலி கொடுக்க நெஞ்சம் இடம் கொடுக்கவில்லை. பிள்ளைகளை அனுப்பிய லட்சங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்னையில் பெரிய ஆஸ்பத்திரியில் எடுத்துச் சென்றான். பத்து நாட்கள் அவன் கையில் இருந்த பணமெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு பெரிய தனியார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தான். நோய் கொண்டார் பேய் கொண்டார் என்ற கதையாக அவளை இன்டென்சிவ் வார்டில் சேர்த்து முகத்தில் ஒரு மாஸ்கும் இரண்டு மூன்று சிலிண்டர்கள் பக்கவாட்டிலும் தலைக்கு மேலும் ஒரு குளுக்கோஸ் பாட்டிலும் கைகளில் இரு பக்கங்களிலும் ஊசிகளும் டியூபுகளும் செருகி அவளை பாடாய்படுத்தினார்கள். முருகேசன் இந்த கொடுமைகளையெல்லாம் பார்த்து துடிதுடித்துப் போனான். நோவு ஒரு பக்கம் இருக்க சூடு ஒரு பக்கம் போட்டாற்போல என்னென்ன மருந்துகள், என்னென்ன மாத்திரைகள், இதையெல்லாம் முருகேசனுக்கு தெரியவில்லை. பத்து நாட்கள் கையில் இருந்த பணமெல்லாம் பிடுங்கிக் கொண்டு அவளை பிணமாக ஒப்படைத்த ஆஸ்பத்திரியில் காடாத்துணியில் முடிச்சு முடிச்சாக பார்சல் செய்து மகளை பிணமாக ஒப்படைத்த போது முருகேசன் துயரம் தாங்காமல் மண்ணில் புரண்டு அழுதான். ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் ஆண்டவர் ஒருவர் தன் பிள்ளைகளுக்கு தகவல் அனுப்பினார். அவர்களும் வேகமாக விமானம் பிடித்து மறுநாள் வந்து சேர்ந்தார்கள். வரும்போதே அவர்கள் ஆளாளுக்கு ஒரு பெண்டாட்டியுடன் வந்தார்கள். வெளிநாட்டில் கட்டிப்பிடித்து கண்டுபிடித்து கல்யாணம் செய்து கொண்டார்களாம். அப்பன் ஆசீர்வாதம் அப்பன் ஆசீர்வாதமெல்லாம் அவர்களுக்கு பொருட்டாயிருக்கவில்லை. இருந்தாலும் உடன் பிறந்த சகோதரிக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு நல்லடக்கம் செய்தார்கள். கார்த்திகை மாதம் அமரபட்சம் தேதியிலே செத்தாளாம். எனவே பதினாறாம் நாள் கை பதிமூணாம் நாள் காரியம் கை வைக்க வேண்டும் என்றார்கள் ஜோதிடர்கள். இவர்களுக்கு இரண்டு நாள் தான் அனுமதியாம். எனவே எல்லாம் நல்லபடியாய் ஆளாளும் லட்ச ரூபாயை அப்பன் கையில் திணித்துவிட்டு அடுத்த மூன்று நேரத்தில் விமானம் படைத்து பிடித்தார்கள். முருகேசன் தான் எப்போதுமே பழைய புத்தகம் ஒன்றில் படித்த விவேகானந்த சிந்தாமணி பாடலை முணுமுணுத்தான். ஆபத்துக்குதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவா அன்னம், தாகத்தைத் தீராத் தண்ணீர், தரித்திரம் அறியாப் பெண்டிர், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கேளாச் சீடன், பாவத்தைத் தீராத் தீர்த்தம் பயனில்லை ஏழும்தானே. ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும், அரிபசிக்கு உதவாத அன்னமும், தாகத்தைத் தீர்க்க உதவாத தண்ணீரும், வறுமை அறியாமல் அதிக செலவு செய்யும் மனைவியும், கோபத்தைத் தணிக்காத அரசனும், ஆசாரியார் உபதேச மொழிகளைக் கொள்ளாத மாணாக்கனும், பாவங்களைத் தீர்க்காத தீர்த்தங்களும் ஆகிய மேற்கண்ட ஏழு விஷயங்களாலும் எந்தப் பயனும் இல்லை. இப்போதெல்லாம் முருகேசன் மகிழ்ச்சியுடன் இருந்தான். தன்னுடைய பழைய பேப்பர் வியாபாரத்தை நிறுத்தினார் இல்லை. நிறைய புத்தகங்களையெல்லாம் பிரித்தெடுத்து இனவாரியாகவே அடுக்கி வைத்தார். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் ஆகிய அனைவரும் இப்போதும் கூட்டம் கூட்டமாக முருகேசன் வீட்டை மொய்த்தார்கள். நிறைய புத்தகங்களை எடுத்துச் சென்றார்கள். அவரவர்கள் படிப்பில் வெற்றி பெற்றதும் பூ, பழம், இனிப்பு கொண்டு வந்து முருகேசன் காலில் விழுந்து ஆசி பெற்றார்கள். முருகேசனுக்கு தான் அனாதை இல்லை என்ற உணர்வு மேலோங்கியது. மகிழ்ச்சியில் கண்கள் கலங்கின. வங்கியில் அவன் பிள்ளைகள் அனுப்பிய பணம் லட்ச லட்சமாக குவிந்தது. அந்த பணம் வாங்கி வங்கிக் கணக்கிலேயே வட்டியும் குட்டியுமாக வளர்ந்து கொண்டிருந்தது. அது முருகேசனுக்கு எந்த வகையிலும் பயன்படுவதாக தெரியவில்லை. எதிர்காலமே இல்லாத குப்பை குவியலாக சேர்ந்து கொண்டிருந்தது மகன்கள் அனுப்பும் பணம். ஆனாலும் முருகே.